குறிப்பாக சென்ற பாராளுமன்ற அமர்விலே நான் பேசுகின்ற பொழுது திருகோணமலை மாவட்டத்திலே உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களிலே கடமையாற்றுகின்ற முஸ்லிம் தாதிகள், மருத்துவ மாதுக்கள் மற்றும் சிற்றூழியர்கள் இனிமேல் கலாச்சார ஆடை அணிந்து வரக்கூடாது என்று பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளரினால் அறிவித்தல் வழங்கப்பட்ட விடயங்களை இந்த சபையிலே பேசியதற்கு பிறகு இப்பொழுது இந்த அரசாங்கத்திலே இருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபஸ்மி ஷரீப் அவர்கள் நாங்கள் பொய் சொல்லுகின்றோம் என்ற ஒரு விடயத்தை நான் பேசி சென்றதுக்கு பிறகு பேசியிருக்கின்றார். உண்மையாக நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இது சம்பந்தமாக இதிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற திருகோணமலை மாவட்ட சுகாதார திணைக்களத்தின் ஊழியர்களுடைய சங்க உறுப்பினர்கள் இந்த நிகழ்வு நடந்ததற்கு பின்னர் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து இது சம்பந்தமான ஒரு முறைப்பாடை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதிலே பல பாதிக்கப்பட்ட தாதிமார்கள், ஊழியர்கள் அந்த விடயம் சம்பந்தமான ஆதாரங்களுடன் அந்த விடயத்தை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்று கிழக்கு மாகாணத்திலே காணப்படுகின்ற அல்லது முஸ்லீம்களுக்கு சம்பந்தப்படுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக கண்டியிலே இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி அதை பிழை என்று சொல்ல முடியும் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம்.
Honorable Fazmin Sharif, I'll give you your time. Please take a seat.
இன்று உங்களுடைய மாவட்டத்திலே பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. சமூக பிரச்சனைகள் காணப்பட்டால் இன்று உங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது, நீங்கள் அதன் மூலமாக அந்த தீர்வுகளை பெற வேண்டுமே ஒழிய நாங்கள் சொல்லுகின்ற இந்த விடயம் எவ்வாறு பொய் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்பதை இந்த சபையிலே கேட்கின்றேன். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்று பாதிக்கப்பட்ட அந்த மாவட்ட சுகாதார திணைக்களத்தின் ஊழியர்களினால் என்னிடம் ஒரு கடிதம் தரப்பட்டிருக்கின்றது. அதிலே கலாச்சார ஆடை அணிந்து கடமைகளை நிறைவேற்ற அனுமதி பெற்றுத்தர கோரல் என்ற அடிப்படையிலே அந்த கடிதம் தரப்பட்டிருக்கின்றது. இதிலே பல பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய கையொப்பத்தை இட்டிருக்கின்றார்கள். அதையும் நான் இந்த இடத்திலே ஹேண்ட்ஸாட் படுத்துகின்றேன். அதே போன்றுதான் இன்று நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இன்று நாங்கள் ஏதாவது ஒரு சமூகத்துக்கு பிரச்சனை நடக்கின்றதா அதை நாங்கள் தீர்ப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டுமே ஒழிய அது பிழை என்று சொல்லுவதை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அது பிழை என்று நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால் அதற்கான ஒரு சரியான நியாயத்தையும் நீங்கள் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த உறுப்பினர் கூறுகின்றார், நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு சேறு பூசுகின்ற செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்று. நாங்கள் சேறு பூச வேண்டிய அவசியம் கிடையாது. இன்று இவ்வாறான பொய் கருத்துக்களை, பொய்யான விடயங்களை, முஸ்லிம் சமூகத்துக்கு நடக்கின்ற விடயத்தை ஒரு முஸ்லிம் தரப்பிலே இருக்கின்ற ஆளும் கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் பிழை என்று சொல்லுகின்றார்கள் என்றால் அவர்களே அவர்களுடைய அரசாங்கத்துக்கு சேறு பூசுகின்றார்கள்.